வணக்கம் மாணவர்களே. இப்போ நாம் வண்ணமிடப்பட்ட சொற்களை சொல்ல கேட்டு எழுதுக இதை பார்க்க போகிறோம். ஏற்கனவே நாம் இந்த பத்தியை பார்த்தோம் இல்லைங்களா? இதில் வண்ணமிடப்பட்ட வார்த்தைகளை நான் இப்போ சொல்ல போகிறேன். அதை கேட்டு கேட்டு நீங்கள் எழுதணும். நீங்கள் ஃபோனில் பார்த்துருந்தாலோ டிவியில் பார்த்துருந்தாலோ என்ன செய்யுங்க, அதை டிவியை பார்க்காதீங்க. நான் சொல்கிறத மட்டும் கேட்டு நீங்கள் எழுதணும். உங்களோட நோட்டில் மட்டும் எழுதுங்க, சரியா? ஓகே, ஆரம்பிக்கலாம். முதல் வார்த்தை கேளுங்கள். கேளுங்கள், அதுதான் முதல் வார்த்தை. எழுதுங்க பார்க்கலாம். எல்லாரும் ஸ்க்ரீனை பார்க்காதீங்க. ஸ்க்ரீனை பார்க்காம உங்களோட நோட்டை மட்டும் பார்த்து எழுதுங்க. ஓகே, நான் முதல் கேள்வியை எழுதி முடிச்சுட்டு, முதல் சொல்லை எழுதி முடிச்சுட்டு. எல்லாரும் முடிச்சிட்டிங்களா? ஓகே, இரண்டாவது சொல் தயாரானால். தயாரானால். எல்லாருமே ஏற்கனவே கேளுங்கள் அப்படின்றத எழுதுனீங்க இல்லையா? அதுக்கு கீழவே தயாரானால் அப்படின்றத எழுதுங்க. யாரும் ஸ்க்ரீனை பார்க்கக்கூடாது. ஸ்க்ரீனை பார்க்காம நான் சொல்கிறத மட்டும் கேட்டு எழுதணும். தயாரானால் அப்படின்றத கேளுங்கள்னு எழுதுனதுக்கு கீழவே எழுதுங்க. நான் முடிச்சிட்டேன். அடுத்து மூன்றாவது வார்த்தை பொருள்கள். பொருள்கள். பொருள்கள் முடிச்சுட்டு நான்காவது வார்த்தை இடமில்லை. இடமில்லை. நான்கு, இடமில்லை. அடுத்து ஐந்து, சினுங்கினாள். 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 நான் முடிச்சிட்டேன். ஐந்து, சிந்தித்தாள். சிந்தித்தாள். சிந்தித்தாள்.
சிந்தித்தாள். முடிச்சிட்டிங்களா? யாரும் ஸ்க்ரீன் பார்க்காம உங்கள் நோட்டை மட்டும் பார்த்து எழுதுங்க. தவறாக இருந்தால் கூட பரவாயில்லை, அடுத்து நான் எழுதுனதை பார்த்து நீங்கள் சரி செய்துக்கலாம். அடுத்தது போடுவேன், போடுவேன், போடுவேன். போடுவேன். அடுத்த வார்த்தை சிரித்தனர், சிரித்தனர். சிரித்தனர், சிரித்தனர். கடைசி சொல் வாழ்த்து, வாழ்த்து, வாழ்த்து. ஓகே, இப்போ எல்லாரும் முடிச்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸ்க்ரீனை பாருங்க. ஓகே, இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா ஸ்க்ரீனை பார்த்து எல்லாமே சரியாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கிங்க. இல்லைன்னா வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு சரியான வார்த்தையை திரும்பவும் என்ன பண்ணுங்க, எழுதுறதுக்கு முயற்சி செய்யுங்க. அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.